தந்தை மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கண்களையே
உம்மை நான் காண
உம்மை நான் காண வேண்டுமே. இயேசுவே உம்மையே
காண வேண்டுமே.
காண வேண்டும். காதுகளை
உம் குரல் கேட்க வேண்டுமே.
இயேசுவே உம் குரலை கேட்க வேண்டுமே. நாவினையே உம் புகழ் பாட வேண்டுமே.
இயேசுவே உம் புகழை பாட வேண்டுமே.
வேண்டுமே.
போதும் என் காலமே
கைகளை உம் பணி செய்ய வேண்டுமே.
பணி செய்ய வேண்டும்.
இயேசு உம் பணி
இயேசுவே உம் பணியை செய்ய வேண்டுமே.
செய்ய வேண்டும். மனதினையே மனப்புண்கள் ஆற வேண்டுமே.
இயேசு மன புண்கள் ஆ வேண்டுமே.
தொடுமென் உடலினையே உடல் நோய்கள் தீர வேண்டுமே.
இயேசுவே உடல் நோய்கள்
நோய்கள் தீர வேண்டுமே.
வேண்டுமே. ஆன்மாவை என் பாவம் போக்க வேண்டும்.
என் பாவம் போக்க வேண்டுமே.
இயேசு என் பாவம்
இயேசுவே என் பாவம்
போக்க வேண்டும்.
போக்க வேண்டுமே. தொடுமென் இதயத்தையே உன் அன்பு பெருக வேண்டுமே.
இயேசுவே உன் அன்பு
இயேசுவே உம் பெருக வேண்டுமே.
பெருக வேண்டும். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. May the Virgin Martyr Saint Agatha implore your compassion for us, O Lord, we pray, for she found favor with you by the courage of her martyrdom and the merit of her chastity. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் ஆகத்தா என்ற மறை சாட்சி நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் இயேசு தொட்டாலும் இயேசுவை தொட்டாலும் நலம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் மரியா ஃப்ரம் கனடா.
ஒன்று அரசர்கள் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் சாலமோன் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை தாவீதின் நகர் சீயோனினின்று கொண்டு வர விரும்பினார். எத்தானிம் மாதத்தில் பண்டிகையின் போது அரசர் சலமோனின் முன் கூடினர். இஸ்ராயேலின் பெரியோர் அனைவரும் வந்தனர். குருக்கள் பேழையை தூக்கி கொண்டனர். ஆண்டவரின் பேழை, சந்திப்பு கூடாரம், கூடாரத்தின் தூய கலன்கள் அனைத்தையும் குருக்களும் லேவியரும் சுமந்து சென்றனர். பின்னர் குருக்கள் உடன்படிக்கை பேழையை கோவிலின் கருவறையில் திரு தூயகத்தில் அதற்குரிய இடத்தில் கெருபீன்கள் இறக்கைகளின் கீழே கொண்டு வந்து வைத்தனர். பேழையையும் அதன் தண்டையின் தண்டுகளையும் மூடியவாறு இருந்தன. ஒரு கற்பலகையை தவிர வேறொன்றும் அப்பேழைக்குள் இல்லை. இஸ்ராயேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய பொழுது அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்ட ஒரேப் மலையின் மோசே அதற்குள் வைத்தவை அவை. குருக்கள் திருப்பணி புரிய அங்கு நிற்க இயலவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் மாட்சி அவர் இல்லத்தை நிரப்பிற்று. அப்பொழுது சலமோன், ஆண்டவரே, நீர் கரிய மேகத்தில் உறைவதாக கூறினீர். நீர் என்றென்றும் தங்கி வாழ உயர் இல்லம் ஒன்றை உமக்காக நான் கட்டியுள்ளேன் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அவரது உறைவிடத்திற்கு செல்வோம். வாருங்கள், அவரது திருவடி தாங்கி முன் வீழ்ந்து பணிவோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் அரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசுவும் அவருடைய சீடர்களும் மறுகரைக்குச் சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல்நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். One touch of love. All those Who touched him were saved. Mark ஆறு ஐம்பத்தி ஆறு. அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் இயேசு ராயப்பரின் மாமியாரை தொட்ட எழுப்பினார், தொட்டார், அவர் குணம் பெற்றார். இயேசுவால் தொடப்பட்டவர்களும் இயேசுவை தொட்டவர்களும் குணம் பெற்று மாற்றம் பெற்று செல்வதை பார்க்கிறோம். Place close to him. Place close to him. இயேசுவின் அருகில் இருந்தால், அவரிடம் உன்னை ஒப்புவித்தால் எல்லாம் நலமாகும். எனக்கு பரிசுத்தாவி இந்த பீடத்துக்கு வந்தோடனே தான் சில காரியங்களை ஞாபகத்துக்கு கொண்டு வருவார். Place close to him. Place close to him. சாதாரண ஒரு நமக்கு பிடித்தமான நபருக்கு பக்கத்திலேயே இருக்கிறோம் என்றால் இவ்வளவு தூரம் அதற்கு சக்தி என்றால், நம் ஆண்டவர், நற்கருணை ஆண்டவர், அவரிடம் கொண்டு வாருங்கள். அந்த கூரையை பிரிச்சுக்கிட்டு கொண்டாந்தாங்க இல்லையா? அப்ப என்ன செய்யறாங்க? இயேசுவின் அருகில் கொண்டு வந்த அவர்களை கிடத்தினார்கள். கிடத்தப்பட்டவர்கள் குணமானார்கள். Place close to him. அவரிடம் உன்னை ஒப்புவி. We touch him through the word and sacraments and be cured and redeemed. We touch him through the word and sacraments, be cured and redeemed. இயேசுனுடைய வார்த்தை, இயேசு இப்போது அன்னைக்கு இருந்தது போல அந்த பிரசன்னத்தை கொடுப்பதில்லை. இன்று வார்த்தையாலும் அருட்சாதனங்களாலும் அவருடைய பிரசன்னத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். வார்த்தையால் உலகத்தை உண்டாக்கிய கடவுள் என்று முதல் வாசகத்தில் படிக்க கேட்போம். ஒளி உண்டாகுக, ஒளி உண்டானது. என்ன வல்லமை! அதே வார்த்தை தான் இன்று நம்முடைய வார்த்தை வழிபாட்டிலே முதல் வாசகம், தியான பாடல், அல்லேலூயா, நற்செய்தி, இவைகளின் வழியாக இயேசுவினுடைய பிரசன்னம் நாம் உணர்கிறோம், தொடப்படுகிறோம். ஆகவே செவிகளால் கேட்டு உள்ளத்தில் இருத்தி ஆண்டவருடைய வார்த்தையினால் கட்டப்பட்டவர்களாக, the word and sacraments, breaking of the word and breaking of the bread. வார்த்தை மற்றும் அருட்சாதனங்கள் வழி நாம் அவரை தொடுகிறோம், குணமடைகிறோம், மீட்கப்படுகிறோம். We have not a hem or a garment only of Christ, but have even his body, that we may eat thereof. If then they who touched the hem of his garment derived so much virtue therefrom, much more they that shall receive himself whole.
கிறிஸ்துவின் ஆடையின் விளிம்பு நம்மிடம் இல்லை, ஆனால் அவரது உடலையே உண்பதற்காக நாம் பெற்றுள்ளோம். அவரது ஆடையின் விளிம்பை தொட்டவர்கள் எவ்வளவு நன்மை அடைந்தார்களோ அதைவிட மேலானதை அவரை பெறுபவர் அடைவர். இன்னொரு நிகழ்ச்சி நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டும். நான் அவர் ஆடையை தொட்டால் குணம் பெறுவேன் என்று சொல்லி அந்த நோயுற்றிருந்த அந்த பெண்மணி விசுவாசத்தோடு ஆண்டவருடைய ஆடையை தொடுகிறார், குணம் பெறுகிறார். யாருக்கும் தெரியாது. யார் என்னை தொட்டார்கள்? இயேசு கேட்கிறார். என்னை விசுவாசத்தோடு தொட்டவரை உணர்கிறேன். எங்கே அவர்? திரும்பி பார்க்கிறார். அந்த அம்மா அடுக்கிக்கிட்டு இருக்கு. ஐயோ, ஆண்டவர் கண்டுபிடிச்சிட்டாரே. ஆண்டவரே, நான் தான் தெரியும், உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று. என்ன அர்த்தம் பாருங்க. இயேசுனுடைய ஆடைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது என்றால் ஆண்டவருக்கு, நற்கருணைநாதருக்கு, அதுதான் நாம் விசுவாசத்தோடு உணர வேண்டும். நற்செய்தியில் படிக்கிறோம். ஆகவே அந்த நற்கருணை ஆண்டவரை நாம் உணவாக உட்கொள்ளுகிறோம், அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம். சக்தி நிறைந்த அந்த வார்த்தைகள், அவருடைய நற்கருணை நமக்கு தெம்பை அளிப்பதாக இருக்க வேண்டும். இந்த கொரோனா சமயத்துல மக்கள் ஏங்கி போயிட்டாங்க. ஐயோ, நன்மை வாங்க முடியலையே, டிவியில பூச பார்க்கிறோம், ஆனா நன்மை வாங்க முடியலையே. உண்மை, ஆண்டவருடைய அருள் நம்மை உண்பித்துக் கொண்டு இருக்கிறது. எப்படி நமக்கு உடலுக்கு உணவு தேவையோ அப்படி ஆன்மாவுக்கு ஆண்டவருடைய உடல் தேவை. தேடி கண்டுகொண்டேன், தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன். ஆண்டவரை தேடி கண்டுகொண்டேன். I have found the Lord. ஆண்டவரை கண்டேன். கண்டுகொள்ளுதல் என்பது மிக மிக மகிழ்ச்சியை தரக்கூடியது. தேடி கண்டுகொண்டேன், தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன். You have to find him, search him. அவர் இங்கே தான் இருக்கிறார், உள்ளத்தில் இருக்கிறார், அந்த படத்தில் இருக்கிறார், நற்கருணையில் இருக்கிறார். தேடி கண்டுகொண்டேன். ஆகவே ஆண்டவரிடம் ஜெபிப்போம். Lord, help us to share with others your gift of touch to us. Gift of touch. ஆண்டவரே, உம் நலமளிக்கும் தொடுதலை எமக்கும் அளித்து வரமருளும். இறைவன் நம்மை தொடுகின்றார். தொட்டு அவருடைய தொடுதல் வேணும். The one touch of love. ஒரு ஆங்கில பாடல் ஒன்றுக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் ஒரு கேசட்ல கேட்டேன். அந்த அன்போடு தொடுதலாக இருந்தால் வாழ்க்கையிலே அது எத்தனை நலத்தை தரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை.
இயேசுவின் உடல் இது.
இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. O God, who bestowed on Blessed Agatha a crown among the saints for her twofold triumph of virginity and martyrdom, grant, we pray, through the power of this sacrament, that bravely overcoming every evil, we may attain the glory of heaven. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
என்னில் சிநேகமாயிரும், என்னில் ரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை ரட்சியும்.
இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.